அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். காதலர் தினமான காதல் வாங்கலியோ காதல், ஹைக்கூ தொகுப்பான துளி துளியாய், நெடுங்கவிதையான உயிரின் ஆசுவாசம், இவைகளைத் தொடர்ந்து நான்காவதாக புதுக்கவிதை தொகுப்பாக உசுறு என்கிற கவிதை நூல். உசுறு என்கிற கவிதை தொகுப்பின் சிறப்பம்சம் என்னவென்றால், என்னுடைய இருபத்தி ஐந்தாவது நூல் இது. இந்த கவிதை தொகுப்பிற்கு ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களிடம் அணிந்துரை வாங்க வேண்டுமென்று விரும்பினேன். என் தொகுப்பை படித்துவிட்டு எனக்கு அணிந்துரை கொடுத்தார். உசுறு கவிதை இதோ உங்களின் செவிகளுக்கு. மருமவளுக்கு குழந்த பிறக்கும்னு டவுன் டாக்டர் சொல்லி வருஷம் அஞ்சாயிடுச்சு. கிராமத்துக்கு வந்த சாமியார் மருமவ கையை வாங்கி பார்த்துப்புட்டு கண்ணை மூடி சொன்னாக, கருதங்காது, இது ஆபத்தான கண்டமுன்னு. அதுக்கு பரிகாரமாக குலதெய்வத்துக்கு படையலோட உயிர் பலி சேர்த்து கொடுக்க சொல்லி பணம் வாங்கிட்டு போனாக. அப்போவே சொன்னேன் டவுன் டாக்டரை நம்பாதீங்கன்னு. புரிஞ்சு தள்ளி அனுப்பி வச்சா பிறந்த வீட்டுக்கு மருமவளை. அப்பா செத்துப்போன கவலையில் இருந்த அம்மாவும் ஆத்திரமாக சொன்னா, குலதெய்வத்துக்கு பூசை போடாமல் விட்டதால தான் உங்கள் அப்பாரு செத்தாங்க, நாளைக்கே கிளம்பலாம்னு. ஆடி ஓடி விளையாண்ட கண்ணம்மா ஆட்டோட ராசாத்தி குட்டியை குலதெய்வ பலிக்குன்னு முடிவு பண்ணி மறுநாள் மாட்டு வண்டி கட்டி கிளம்பினாக காளி கோவிலுக்கு. கொட்ட கொட்ட கண்ணு முழிச்சு நீளமான இலைய விரித்து கூரையில்லாமல் நின்ன காளிச்சாமிக்கு பிடிச்சதை வரிசையாக வச்சு படையல் வச்சாக. எனக்கென்னன்னு காளிச்சாமி இருக்க அருவாளோடு ஆடின பூசாரி ஆக்ரோஷமாக கூச்சல் போட்டு வெட்டி புட்டாரு ராசாத்தி தலையை. கவலைப்படாத தாயி, ஆத்தா காவு வாங்கின உசுரை புள்ளையா மாற்றி அடுத்த வருஷமே உன் மருமவ வயிற்றுல தந்துருவான்னு அருள்வாக்கு சொன்னாக பூசாரி. அப்போவே எல்லாரோட கனவுலையும் மருமவ வயிற்றுல பிறக்க போகிற குழந்த வந்து வந்து போச்சு. வெட்டுன ஆட்டை கறி சமைச்சு சாப்பிட்டு புட்டு கண்ணை மூடி நிம்மதியாக தூங்குனாங்க.
ஆனால் வீட்டில் கண்ணம்மா மட்டும் தனியாக கண்ணு மூடாமல் ராசாத்தி குட்டியை தேடிட்டே இருந்துச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.